வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக ஒரு சோனாலிகா டிஐ செவன் ஃபிஃப்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முதலாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலியம் வாங்கிக்கணும் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர் வந்து Sonalika seven fifty D I tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பிங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தாங்க இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா villupuram அருகில் தாங்க வண்டி இருக்குங்க. இந்த சோனாலிகா டிராக்டருங்க. நீங்கள் நேரில் போனால் வண்டி ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி இருந்துச்சுன்னா sales பண்ணியிருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் நம்பர் contact number கொடுத்துக்கிறேங்க. சேனலோட நம்பர் நீங்கள் டேரெக்டாகவே எனக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு கொடுப்போம் நண்பர்களே. எல்லா இதுவும் விவசாய கருவிகளும் நம்ம போட்டு கொடுப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.